வள்ளலாருடைய பெருவெளியை திமுக காரன் ஆக்கிரமித்து அதிலே கட்டடங்களை கட்டி வள்ளலார் பெருமையை மறைத்து அதிலே திமுகவினுடைய பெருமையை நிலைநாட்டுவதற்கு முயற்சித்த பொழுது முதல் ஆளாக வந்து குரல் கொடுத்து அறிக்கை மூலமாக, ஆர்ப்பாட்டம் மூலமாக, போராட்டம் மூலமாக மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி இன்றைக்கு அதை நிறுத்தியவர் நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதோடு மட்டுமா, நம்முடைய மக்கள் எல்லாம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு நெய்வேலிக்கார ஒட்டுமொத்த நிலத்தையும் கையகப்படுத்த துடிக்கின்ற பொழுது முதல் ஆளாக வந்து அனைத்து விதமான போராட்டங்களையும் நடைபயணத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் அறிக்கையும் விட்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னார். அவன் கேட்கல. நீ கேட்கலனா முற்றுகை போராட்டம் நடத்துவேன் என்று சொல்லி என்ஆர்சி நிர்வாகத்தை முதல் முறையாக முற்றுகையிட்டு திண்டாட வைத்த ஒரே தலைவர் நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அதோட விட்டாரா? அந்த போராட்டத்தை நம்ம எல்லாம் பொய் வழக்கு போட்டான். பொய் வழக்கு போட்டு ஒரே ஒரு வாகனத்தினுடைய கண்ணாடி உடைஞ்சது, அதுக்கு பதினஞ்சு லட்சம் ஃபைன் சொன்னான். அதை சீராய்வு செய்ய வேண்டும் என்று சின்னையாட்ட சொன்னோம். சீராய்வு பண்ணா ரெண்டு நாள் ஆகும். ரெண்டு நாள் என்னோட தம்பிகள் ஜெயில இருக்கத நான் விரும்பல. பதினைந்து லட்சம் என்ன, எதை கேட்டாலும் நான் கொடுக்கிறேன், என் தம்பிகளை உடனடியாக மீட்டு வர வேண்டும் என்று வழக்கறிஞர் சமூக நீதி வேலைக்கு கட்டளையிட்டு ரெண்டே நாள்ல வெளில அண்ணன் கூட்டு வந்து எல்லாரையும் வீட்டுக்கு மாலை மரியாதையோட என் முன்னாள் எம்பி, மந்திரி, எம்எல்ஏக்களை அழைத்து போய் வீட்டுல அவங்களை விட்டுட்டு வரணும்னு சொல்லி உத்தரவிட்டவர் அண்ணன். அதோடு மட்டுமல்ல, அது போன்ற நேரத்துல போய் மாவட்ட செயலாளர்கள் இங்க விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இங்க இருக்க பொறுப்பாளர் நம்மளா போனோம். அங்க இருக்கக்கூடிய காவல்துறை நம்மளை கைது பண்ணாங்க. கைது பண்ண பத்து நிமிஷத்துல அண்ணன் அவர்கள் நாளை கடலூருக்கு நான் வருகிறேன், கடலூரிலே முழு கடை அடைப்பு என்று அண்ணன் அவர்கள் அறிவித்தார். உடனடியாக தயவு செய்து பாமக காரங்களாம் வீட்டுக்கு போயிடுங்க, உங்க சின்னையா இங்க வந்தாருன்னா இங்க தாங்காது, நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க, நான் உங்களை கைது பண்ணல, கைது பண்ணது தப்பு தான் சொல்லி நம்மை வீட்டுக்கு அனுப்பிய காவல்துறை அதற்கு முன்னோடியாக இருந்து முதலாக இருந்து நம்ம எல்லாம் தொடர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இருக்காரு, ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடறேன். ஒரு அமைச்சர் இருக்காரு, தருமபுரியை பத்தி யாராவது பேசினா அவர் வந்து முதல்ல முந்திரி கொட்டை மாதிரி. உள்ளூர்லயே இங்க ஒண்ணும் புடுங்கல, குறிஞ்சிப்பாடியில ஒண்ணும் கிழிக்கல, மெடிக்கல் காலேஜ் கிடையாது, மழை வருஷம் வருஷம் மழை பெஞ்சா வெள்ளம், வருஷம் வருஷம் இயற்கை சீரிடர் பேரிடர், எதுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. ஒரே ஒரு மேம்பாலம் இருக்கா? கடலூர் மாநகராட்சி இவ்வளவு பெரிய மாவட்டம், முப்பது லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துல ஒரே ஒரு மேம்பாலம் இருக்கா? நீங்க என்ன கீழ்ச்சிங்க சுதந்திரம் வாங்குறது இன்னைக்கு வரைக்கும்? நீங்க பேசுறீங்க எங்க ஐயாவை பத்தி, சின்னையாவை பத்தி. இதான் உங்களுக்கு கடைசி வார்னிங். உங்களுக்கு எங்க சின்னையா கூட்டத்துல சொன்னார், நீங்கள் நாகரிகமாக பேச வேண்டும் என்று. நாகரிகம் கருதி நாங்க மரியாதையா இதோட முடிக்கிறோம். நீ அடுத்த முறை நீங்க ஏதாவது உங்க தலைவர் சொன்னாரு, சீட்டு எழுதி கொடுத்தாரு, நோட்டு எழுதி கொடுத்தாரு, ஏதாவது நீ பேசுனீங்கன்னா எங்க சின்னையாட்ட நாங்க எதுவும் கேட்க மாட்டோம். நாங்க முடிவு பண்ணுவோம் மாவட்டத்துல யாரு இருக்கணும் யாரு இருக்க கூடாது என்பதை எச்சரிக்கையோடு இந்த நேரத்தில் சொல்லி இந்த சிறப்பான நேரத்தில் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.